ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் அவர்கிட்ட ஒருத்தன் போய் என்ன பண்ணியிருக்கேன், புத்திசாலித்தனம்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். புத்திசாலித்தனம்னா என்ன அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொல்லியிருக்காரு, தம்பி அந்த ஆடு மேய்ச்சிருக்காருல ஒரு வயசான ஐயா, அவர்கிட்ட போய் நான் கேட்குறத அப்படியே கேள், அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த வயசான தாத்தாட்ட போய் கேட்டிருக்கேன், ஐயா அந்த தெரியுதே மிகப்பெரிய ஒரு கிராமம், அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் எதுவுமே பேசலை, அப்படியே அமைதியாகவே சைலண்டாக இருந்திருக்கார். ஐயா அந்த தெரியுதே கிராமம், அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கத்தி சொல்லியிருக்கேன். அப்பவும் அவர் எதுவுமே பேசலை. இவன் நினச்சிருக்கேன், இவருக்கு ஒரு வேளை காது எது கேட்காதோ, ஒரு வேளை லூஸாக இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே வெக்ஸாகி என்ன பண்ணிட்டேன், நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் தூரம் நடக்கும்போது அந்த பெரிய ஒரு தம்பி நெல்லு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. வந்தோடனே அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் ஆகும்டா அப்படின்னு இருக்கார். இதைத்தானங்க உங்கள்ட்ட 2 முறை கத்தி கேட்டேன், ஏங்க சொல்லலை அப்படின்னு இருக்கேன். அப்போ தான் தாத்தா சொல்லியிருக்காரு, தம்பி அந்த கிராமத்துடைய கிலோமீட்டர் அதையும் நீ நடக்கிற வேகத்தையும் கணக்கு பண்ணி தானப்பா நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சொன்ன உடனே இவனுக்கு ஆச்சரியம் ஆகிப்போச்சு. அப்படியே சாக்ரட்டிஸ்ட்டை வந்திருக்கேன். வந்த உடனே, ஐயா நீங்கள் சொன்னது சரிதான், இதே புத்திசாலித்தனம், குத்து மதிப்பாக சொல்லாமல் கரெக்டாக வந்து சொல்கிறாரு அந்த தாத்தா அப்படின்ட்டு அந்த சாக்ரட்டிஸ்ட்டை வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்கேன்.